Welcome to Tamil GK Academy. தினசரி நடப்பு நிகழ்வுகள். பேரிடர் அபாய குறைப்புக்கான சர்வதேச தினம் அக்டோபர் 13. பேரிடர் அபாய குறைப்புக்கான சர்வதேச தினம் அக்டோபர் 13ஆம் தேதி உலகளவில் அனுசரிக்கப்படுகிறது. இது குடிமக்கள் அதிக பேரிடர் எதிர்ப்பு திறன் கொண்ட சமூகங்களை உருவாக்குவதற்கு பங்களிக்க ஊக்குவிக்கிறது. கருப்பொருள் ஃபண்ட் ரெசிலியன்ஸ் not disasters. உலகளாவிய ஆபத்து விழிப்புணர்வு மற்றும் பேரிடர் குறைப்பு கலாச்சாரத்தை ஊக்குவிக்க ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபை விடுத்த அழைப்பை தொடர்ந்து 1989ஆம் ஆண்டு இந்த அனுசரிப்பு தொடங்கப்பட்டது.